NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் பாருங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிரன். அடுத்து சனி பகவான் வக்ரவ நிகர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்குது. பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த திருக்கார்த்திகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷம் அப்படிங்கிறது பரணி தீபம் ஏற்றுறது. அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கிறது. அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பித்ரு சாபம் நீக்கக்கூடியது, குடும்பத்தில் சுபிட்சம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடியது, துன்பங்கள் நீக்கி இன்பங்களை அதிகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது தான் இந்த பரணி தீபம். ஸோ பரணி தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லோர் வீட்லையும் ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும், வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும், குலதெய்வ வழிபாடு மட்டுமல்லாது அந்த காலகட்டத்தில் நமக்கான உயர்வை நோக்கிய வழிபாடு அப்படிங்கிறதையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் இருக்குது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த 2025 வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலச்சக்கரத்தின் 4வது இடத்துல குரு பகவான் உச்ச வக்ரவ நிலையில் இருக்கிறார். அடுத்து கேது பகவான் 5ஆம் இடம். அடுத்து பாருங்க, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வருகின்ற கார்த்திகை 11க்கு பிறகு எங்க 8ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிரக மாற்றம் இருக்குது. சூரியன் அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவங்க காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதே காலகட்டத்தில் 11ஆம் இடத்துல ராகு பகவானும் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனம் ராசியில சனி பகவானும் வக்ரவ நிவர்த்தியோடு அந்த மாதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கொண்டது தான் இந்த மாதம். அப்ப இந்த மாதத்துல இப்படி கிரக நிலைகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி நட்சத்திர பலன்களோட இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசி காலச்சக்கரத்தின் 9வது ராசி தனுசு ராசி. குரு பகவானின் ஆதிக்கம். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மிகவும் இந்த காலகட்டத்தில் அதிசார பயிற்சியாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அதிசார பயிற்சி அடைந்திருக்கிறார் உங்களுடைய ராசிநாதன். உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ராசிநாதன் உச்சத்தில் இருக்கார் அப்படின்னாலே நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்யலாம். நன்மைகளே நிறைய நடக்கும். நன்மைகளே நிறைய நடக்கும். ஆமாம், நல்லதை தேடி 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 உங்களை வந்து சேரும். நல்லது உங்களை தேடி தேடி வந்து சேரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அப்போ இந்த தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்த சனி பகவான் வக்ரவ நிலை மாறுது. அப்போ வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த இடையூறுகள், இன்னல்கள் குறையக்கூடிய காலகட்டம். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், பிரச்சனைகள் சரியாகும். உங்களோட முயற்சிகள் ரொம்ப அதீதமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான முயற்சிகளாக இருக்கும். முயற்சிகளில் நிறைய நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அடுத்து லாபம் அதிகரிக்கும். தொழில் லாபம் தொழிலில் சரியான லாபம் இல்லை, வியாபாரத்தில் லாபம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயத்தை எடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் முதலீடுகளை அதிகரிங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அடுத்து மறைமுக வருமானங்கள், ரியல் எஸ்டேட் வருமானம், கமிஷன் தொழில் வருமானங்கள், ஷேர் மார்க்கெட் வருமானங்கள், டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வருமானங்கள், அதாவது என்னென்னா இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்களில் ஒர்க் பண்ணுறவங்க, சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறது. இன்சென்டிவ் பேஸில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்தில் கொடுக்குது. அப்போ தனுசு ராசியை பொறுத்த வகையில் ரொம்ப அற்புதமாக செயல்படுது. அரசு வேலை, அரசு சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறலாம். சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாயிருக்கு. இல்லை உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுங்க. அதே போல் இடம் சார்ந்த விஷயம், பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த பிரச்சனைகள், இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையை கையாளுறது அப்படிங்கிறது நல்லது. குரு பகவான் 8ல் உச்சமடைஞ்சிருக்காரே நல்லதா அப்படின்னா, பார்வை அப்படிங்கிறது 2ஆம் இடத்துல தனம், குடும்பம், வாக்கில் விடுது. தனக்காரகன் தனஸ்தானத்தையே பார்க்குறது அவ்வளவு சிறப்பு. கண்டிப்பாக வீட்டுக்கு வருமானம் வந்தே சேரும். கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு வழி கிடைக்குது.
9ஆம் இடத்துக்கு இது தகப்பனார், தந்தை, அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக அமைப்புகளில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படின்னு பார்க்கையில், வேலை தொழில் சார்ந்த ப்ரொமோஷன் இடமாற்றம் கேட்டவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமான இடமாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்லாயிருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட இந்த மாதிரி பலன்களோடு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, தசாபுத்தி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுவரை நம்ம பார்த்தது அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன், அதாவது ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது பலனை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ ராசி லக்கணம் அப்படிங்கிறது வேறு வேறாக இருக்குது. ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 12 ராசிக்குள்ளே ஏதோ ஒரு ராசி அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க, நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ஆனால் லக்கணம் அப்படிங்கிறது மாறுபட்டிருக்கும். இப்போ ராசிக்காக நம்ம ராசியின் அடிப்படையில் தான் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னாக்க, இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறத கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத பொது பலனாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பொது பலனே நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நேயர்கள் கூறினாலும் சொல்கிறீங்க. இருப்பினும் இப்போ என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, லக்கண அடிப்படையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடலாம், என்ன மாதிரி விஷயத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விவரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான டீட்டெயில்டான விரிவான தசாபுத்தி அமைப்புப்படி ஒரு தெளிவான கன்சல்டேஷன், பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம்.